ஹலோ வியூவர்ஸ், வாழ்க்கையில் சுதந்திரம்ன்றது ஒரு அடிப்படையான விஷயம். எல்லாருமே சுதந்திர காற்றை சுவாசிக்கணுமென்று ஆசைப்படுவோம். ஆனால் சில நேரங்களில் ஆபத்தான சூழ்நிலையில் நாங்கள் அகப்பட்டு அதிலிருந்து மீண்டு வர முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அப்படிப்பட்ட நேரங்களில் எங்களுக்கு யாரும் வந்து உதவி பண்ணுவார்கள் என்றோ அவர்கள் மூலமாக விடுதலை பெற வேணும் என்றோ நாங்கள் நினைத்து சும்மா இருக்கக்கூடாது. எங்களுடைய விடுதலையை எங்களோட முயற்சியின் பயனாக நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். எவ்வளவு மனச்சோர்வு ஏற்பட்டாலும் தளராமல் போராடி எங்களுடைய மன உறுதியோட எங்களோட விடுதலையை நாங்கள் தீர்மானித்துக் கொள்ளணும். இப்படி ஒரு ஆபத்தான சூழ்நிலையை மாட்டுப்பட்டு தன்னோட விடாமுயற்சியால் தன்னுடைய விடுதலையை தானே தேடிக்கொண்ட ஒரு குட்டி மீனின்ற கதையை பற்றி தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இது உங்கள் KATHAI தமிழ். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
வாவ், இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்குன்னா இங்கதான் இருக்கேன்னா இதுதான் உலகத்திலே அழகான இடம். ஹே கைல், எமிலி, வா குடிச்சு குடிச்சு விளையாடலாம். ஐயோ, எங்களை தான் பிடிக்க மாட்டேங்காங்க. ஓடுங்க ஓடுங்க, எனக்கு பயமாக்குது. எல்லாரும் போங்க, எல்லாரும் போங்க. ஐயோ ஐயோ, கிட்ட வராங்க கிட்ட வராங்க, எனக்கு பயமாக்குது. ஐயோ, யார் இது? யார் இது? என்னது இது? என்ன இது? ஐயோ, எங்க தான் பூச்சிட்டாங்க, எங்க கொண்டு போப்பான்னு தெரியல. இந்த இடம் இவ்வளவு புதுசா இருக்கிறது. நான் எங்க இருக்கிறேன்? நானு எப்பயாச்சும் நான் என் நாட்டுக்கு போயிடணும். பயமாக்குது எனக்கு, எனக்கு பயமாக்குது. ஐயோ, இப்படி தப்பிக்குது. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? ஓ, இந்த வழியில தப்பிக்கலாம். ஐயோ, நான் எப்பயாச்சும் தப்பிக்கணும். ஃப்ரீடம் வேணும். நான் வீட்டுக்கு போகணும். ஐயோ, என்னது? யார் பிடிச்சிட்டு வராங்க? யாரு பிடிச்சிட்டு வராங்க? ஐயோ, என் ஃப்ரெண்டு மாதிரி தெரியுது. ஓ, என்கிட்ட தான் கூட்டிட்டு வராங்க. ஓ, என்கிட்ட தான் கூட்டிட்டு வராங்க. ஏய் கை, நீயா? என்ன சோய்க்கு? எழுந்து எழுந்துரு எழுந்துரு. கைல், உனக்கு ஏதாச்சும் அடிபட்டிருக்கா? நான் இங்க இருந்து தப்பிக்க ஒரு வழி பாட்டு கொண்டு இருக்கேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு நம்பிக்கை இருக்குது. எங்களுக்கு கண்டிப்பா ஃப்ரீடம் கிடைக்கும்.
நாம முயற்சி பண்ணுவோம். ஃப்ரீடம் யாருமே கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் போராடி எடுப்போம். என்ன சத்தம்? மழை பெய்ய மாதிரி இருக்குதே. கை கை என்ன கையை பிடிச்சுக்கொள்ளு. ஐயோ, இந்த வீட்டுக்குள்ள தண்ணி வருது. ஏ, எனக்கு ஒரு ஐடியா. ஐ, இந்த தண்ணிக்குள்ள விழுந்துட்டா நம்ம இடத்துக்கு போகலாம். இது எப்பயாச்சும் கீழே விழுத்தலாம். வா வா வா, இது முட்டிக்கலாம். ம் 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 ம். ஹே, நமக்கு ஃப்ரீடம் கிடைச்சிட்டு. நம்ம முயற்சி பண்ணா எப்பயாச்சும் ஜெயிக்கலாம்.